Hi viewers, welcome to Om Sai Real Estate. நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா அழகான பண்ணை வீட்டோட ஃபார்ம் ஹவுஸ் பாருங்கள். நீங்கள் தங்குற மாதிரி ஓனர் ஹவுஸும் இருக்குது. அதே மாதிரி ஓட்டு வீட்டோடய வந்து பார்த்தீங்கன்னா லேபர் ஹவுஸும் இருக்குது. உங்களுக்கு தார் ரோடு ஃபேஸ் மேலே வந்து அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அருமையான 5.50 ஏக்கர் தென்னந்தோப்பு தான் பார்க்குறோம். வீடு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. பக்கத்தில் பார்த்துக்குங்க, லேபர் நீங்கள் தங்க வச்சுக்கலாம். 5.5 ஏக்கருக்கு பராமரிப்புக்கெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆல்ரெடி வந்து இங்கே லேண்டில் வந்து ஆள் இருக்காங்க. கிணறு வந்து பார்த்துட்டிங்கன்னா தனி கிணறு, நல்லா தண்ணி ரோஸோடு அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அருமையான தனி கிணறோடு அமைஞ்சிருக்கக்கூடிய சூப்பரான 5.5 ஏக்கர் தென்னந்தோப்புங்க. லொக்கேஷன் வந்து கிணத்துக்கடவு லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு. நம்ம கிணத்துக்கடவு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 10லேருந்து 15 நிமிடம் ட்ராவலில் வந்து பார்த்துட்டிங்கன்னா லேண்டை ரீச் பண்ணிடலாம். Pollachi to Coimbatore main highway road பேஸ்லேருந்து மேற்கு பகுதியில் நல்ல தண்ணீர் வசதி இருக்கக்கூடிய அருமையான மேற்கு பகுதியில் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு கேரளா செல்லக்கூடிய மெயின் ஹைவே ரோடு பேஸ்லேருந்து அந்த மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் 1 கிலோமீட்டரும் கூட வராதுங்க. கட் ரோடு ஃபேஸ் மேலே, அதுவும் தார் ரோட்டு மேலே உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அருமையான தென்னந்தோப்பு. வீடியோ ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தார் ரோடு ஃபேஸ் உங்களுக்கு காமிச்சிருப்போம். அதே மாதிரி உங்களுக்கு முழுவதுமான கம்பி வேலி, பாதுகாப்பான ஏரியாவும் கூட, தனி கம்பி வேலி, தனி கேட்டோட உங்களுக்கு லேண்டு வந்துடுது. ஸோ நீங்கள் வந்து ஒரு 5.5 ஏக்கர் பார்க்குறீங்கன்னா எல்லா ஃபெசிலிட்டிஸோடையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு கிடைச்சிருது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு வாஸ்து முறை அப்படின்னு பார்க்கும் பொழுது நல்ல கன்னி மூலையில் வந்து பார்த்துட்டிங்கன்னா 2 வீடு, ஓனர் ஹவுஸ் ஆகுது, பெரிய ஆர்சி பில்டிங் ஆகட்டும், ஒரு ஓட்டு வீடு, சின்ன வீடு ஒன்று இருக்குது. ரெண்டுமே வந்து ப்ராப்பராக உங்களுக்கு கன்னி மூலையில் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. வாஸ்துப்படி வந்துடுது உங்களுக்கு. அதே மாதிரி ப்ராப்பர் ஜல மூலையில் வடகிழக்கு மூலையில் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு மெயினாக வந்து தனி கிணறு, யாருக்குமே வந்து கூட்டு கிடையாதுங்க. செப்பரேட்டாக தனி கிணறு உங்களுக்கு வந்துடுது. அது போக போரு வந்து ஜலமுலையில் வந்துடுது. எல்லா மரங்களுமே வந்து நீட்டாக காப்பு திறன் கொண்டு அருமையான நாட்டு மரங்களோட வந்து பார்த்துட்டிங்கன்னா லேண்டு வந்து உங்களுக்கு சேலுக்கு வந்திருக்குங்க. ஸோ உங்களுக்கு வந்து எப்போவுமே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா மெயின் ரோடுக்கு பக்கத்தில் இருந்தால் நல்லாயிருக்கும், தார் ரோடு பேஸ் மேலே இருந்தால் நல்லாயிருக்கும். நம்ம லேண்டு நீட்டாக ரோடு ஃபேஸ்லேயே வந்து உங்களுக்கு லொக்கேட் ஆயிருக்குங்க. ஸோ மெயின் ப்ளஸ்ன்னு தான் சொல்லணும். செப்பரேட்டாக உங்களுக்கு வந்துடுது. டாக்குமெண்ட் எல்லாமே வந்து உங்களுக்கு செப்பரேட்டு. உங்களுக்கு வந்து பார்த்துக்கிறதுக்கு பராமரிப்புக்கெல்லாம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா பராமரிக்கிறதுக்கு கண்டிப்பாக இடத்துல ஆள் இருக்கணும். லோக்கலில் ஆள் வந்து பார்த்துட்டிங்கன்னா தேவைப்படும். லோக்கல் ஆட்கள் வந்து இருக்காங்க. இந்த லேண்டில் இப்போதைக்கு பராமரிச்சுட்டு லேண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி தங்கியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு அது மெயின் ப்ளஸ்ஸுங்க. ஓவரால் வியூ வந்து பார்த்துங்க. டோட்டலாக 5.50 ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக வந்து நல்ல ஸ்கொயர் டைப்பில் வந்து அமைஞ்சிருக்கு. வடக்கு சரிவு காடாக வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. ஸோ எல்லா ப்ளஸ்ஸுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா இருக்குது. ரெட் சாயிலு, பொள்ளாச்சி கோயம்புத்தூர் ரோட்டுக்கு மேற்கு பகுதினாலே உங்களுக்கு வந்து தண்ணீர் வசதிக்கு பிரச்சனை இல்லை, மழைக்கு பிரச்சனை இல்லை. ஸோ எல்லா அவைலபிலிட்டியுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ளஸ்ஸாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் டேரெக்டாக வந்து லேண்டை விசிட் பண்ணி பாருங்கள். ரேட்டு தான் உங்களுக்கு சொல்ல வேண்டியது இருக்குது. எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்கங்காட்டி உங்களுக்கு நான் 1 க்ரோருக்கு வந்து ஃபைனலாக பேசி கொடுக்குறேங்க. இதே மாதிரி அதிகப்படியான லேண்டு நம்மகிட்ட சேலுக்கு இருக்குது. உடனே வந்து பார்க்க நம்ம பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.